ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். ரிஷப ராசிக்குண்டான செப்டம்பர் மாத பலன்களை பத்தி நம்ம பார்க்கலாம். ரிஷப ராசி, உங்க ராசி இதுதான். இப்போ ராசிலே யார் இருக்கார்? குரு இருக்கார். பொதுவாக ராசியில குரு இருக்கிறது ஒரு யோகத்தை, பெயர், புகழ், புகழுக்கு அடிமையாக்கிரும். அதே போல நம்மளை யாராவது புகழணும், நமக்கு யாராவது வந்து வாண்டடா செய்யணும், ஒரு இடத்துக்கு போனாங்கன்னா அவங்க எங்கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த புகழுக்கு எல்லாமே அடிமைப்படுத்தி கொடுத்துரும் இந்த குரு. அது மட்டும்தான் ஒரு மைனஸே தவிர மற்றபடி பார்த்தீங்கன்னா குரு உங்களுடைய ராசிக்கு 8 மற்றும் 11ஆம் அதிபதி, லாபஸ்தானாதிபதி மற்றும் 8ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாகவும் குரு இருப்பார். ஏதாவது ஒரு வழியில உங்களுக்கு பண வரவு, லாபங்கள் இதெல்லாமே வந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. இது உங்களுடைய ராசி அதிபதி யார் அப்படின்னா சுக்கிரன் தான். இந்த சுக்கிரன் பாருங்க, இப்போ 18ஆம் தேதி வரைக்கும் நீச நிலையில இருக்கார். அப்போ இந்த செப்டம்பர் மாதம் முழுவதும் கொஞ்சம் கவனமா இருங்க. 18ஆம் தேதி வரைக்கும் யாரையும் நம்ப வேண்டாம், எதுலயும் பெருசா ஈடுபாடுகள் வச்சுக்காதீங்க, பயணத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஏன்னா அவர் 6ஆம் அதிபதியுமாக இருக்கிறதுனால நோய், வழக்கு, அதே போல பயணங்களை அதிகமாக மேற்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால அதுலேயும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். கடன் வாங்க வேண்டிய ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுத்துரும். 6ஆம் இடங்கிறது உத்தியோகஸ்தானம் அப்படிங்கிறதுனால வேலையிலையும் கொஞ்சம் மனக்கசப்புகள் அப்படிங்கிறது நிச்சயமாக 18ஆம் தேதி வரைக்கும் உண்டு. அதனால இது சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்து செயல்படுத்த வேண்டும். உங்களுடைய ராசி அதிபதியே லக்னாதிபதி அப்படின்னு சொல்லுவோம் நாம இல்லைங்களா? அந்த லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் நீசமோ மறைஞ்சோ இருந்தால் நீங்க யாருக்கு என்ன செஞ்சீங்கனாலும் புண்ணியம் கிடையாது. இதுதான் உண்மை. அப்போ இந்த காலகட்டங்களில் நீங்க யாருக்கு என்ன செஞ்சீங்கனாலும் ஒரு நல்ல பெயர் கிடைக்காது, எதுலையும் உங்களை முன்னிறுத்த மாட்டாங்க. ஒரு அவமானங்கள், ஒரு பின்னாடி நின்று செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் அப்படிங்கிறது இருக்கும். அதனால உங்களுடைய விஷயங்கள் நீங்க என்ன டார்கெட் பண்ணினாலும் இந்த சுக்கிரன் இங்க வந்ததுக்கு அப்புறம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்க என்ன வேணா பிளான் பண்ணுங்க, நிச்சயமா அது உங்களுக்கு சாதகமாக வரும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. இந்த 18ஆம் தேதிக்கு மேல இந்த சுக்கிரன் இங்க வரும் பொழுது அதற்கப்புறம் வேலை வாய்ப்புகள் நல்லா இருக்கும், வேலையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும், நோய் நொடிகள் விலகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு, நல்ல மருத்துவம் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். 6ஆம் இடம் அப்படிங்கிறது ஒரு மறைவு ஸ்தானமாக இருந்தாலும் கூட வேலைக்கு அது ஒரு நல்ல ஸ்தானமா இருக்கிறதுனால யாராவது வெளிநாடு வெளியூர் வேலைகள் அல்லது இது இருக்கிற வேலையிலிருந்து இன்னொரு வேலைக்கு போகலான் இருக்கீங்க அப்படின்னா அந்த 18ஆம் தேதிக்கு மேல ட்ரை பண்ணும் பொழுது உங்களுக்கு எல்லாமே நீங்க எதிர்பார்த்தபடி கிடைக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. கடன்காரங்களை தொல்லை பண்ணினாலும் 18ஆம் தேதிக்கு மேல கடன் அடைவதற்குண்டான வாய்ப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அடுத்தது பாருங்க புதன். இந்த புதன் யார்? உங்களுக்கு 2 மற்றும் 5ஆம் அதிபதி. இந்த புதன் இப்ப இருக்கக்கூடிய வீடு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த 23ஆம் தேதி வரைக்கும் உங்க ராசிக்கு 4ஆம் வீட்டுல இருக்கார். பொதுவா 4ஆம் வீட்டுல 2ஆம் அதிபதி இருக்கிறது குடும்பம், வீடு, மனை, சொத்துக்கள், குடும்பத்துல ஒரு சந்தோஷ பிரியங்களாக இருக்கிறது, வண்டி வாகன யோகங்கள், இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடும். அடுத்ததும் உங்களுக்கு யோகம்தான். இந்த புதன் 23ஆம் தேதிக்கு மேல பார்த்துட்டீங்கன்னா தன்னுடைய சொந்த வீட்டுல ஆட்சி உச்சம் பெறுகிறார். ஆனாலும் நல்லா கவனிச்சுக்கணும், எந்த இடத்தில் ராகு கேதுக்கள் இருக்கின்றதோ அந்த இடத்தில் எந்த கிரகமாக இருந்தாலும் அதை இந்த கேது பகவான் தான் செயல்படுத்துவார். இப்போ புதன் இங்க வர்றாருன்னு வச்சுக்கோங்களேன், இதற்கப்புறம் இந்த புதனுடைய தன்மைகளை கேது வெளிப்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மை. அப்போ இந்த புதன் 5ஆம் வீட்டுக்கு வரும் பொழுது குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகளோ, குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு கலைகள் சார்ந்த விஷயத்துல நீங்க ஜாயின் பண்ணி விடுறது, குழந்தைகளால ஏதாவது ஒரு நல்ல பெயர் கிடைப்பது, ஞானம் பெறுவது, இறை வழிபாடு அதிகமாவது, பண வரவு அப்படிங்கிறது இதெல்லாமே 23ஆம் தேதிக்கு மேல சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அதே போல கேது 5இல் இருந்தால் சித்தர்களுடைய தொடர்பு, ஞானிகளுடைய தொடர்பு இதெல்லாமே கிடைக்கும். அப்போ இந்த 23ஆம் தேதிக்கு மேல ஏதாவது ஒரு சித்தர் ஜீவசமாதி வழிபாடுகளுக்கோ, இல்லது ஏதாவது ஒரு நீங்க குருவா நினைச்சிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கோ, இல்லது ஏதாவது ஒரு ஆன்மீக ஸ்தலத்துக்கு, பழமையான ஆன்மீக ஸ்தலத்துக்கு நீங்க போயிட்டு வந்தீங்கன்னாலும் பண வரவு தடையில்லாம வரும் அப்படிங்கிறது இந்த ரிஷப ராசிக்கு உண்டான ஒரு சிறிய ஒரு பலன், ஒரு பரிகாரம்னா கூட நம்ம எடுத்துக்கலாம். பொதுவா இதே இடத்துல பாருங்க, இப்ப சுக்கிரன் இருக்கார் 18ஆம் தேதி வரைக்கும். அந்த 18ஆம் தேதிக்கு மேலதான் இவர் மாறி இங்க வருவார். அதே போல புதனும் 23ஆம் தேதிக்கு மேல இந்த கட்டத்துக்கு 5வது வீட்டுக்கு வர்றார். அது ஆட்சி உச்சம் பலம் பெறும் பொழுது எப்படியும் உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுத்து விடும். அடுத்தது பாருங்க, சூரியன். சூரியன் உங்களுக்கு 4ஆம் அதிபதி. இந்த 4ஆம் அதிபதி சூரியன் 16ஆம் தேதி வரைக்கும் 4ஆம் வீட்டுல ஆட்சி பலம் பெற்று இருக்கார். அப்போ 4 குடைவர் 4ஆம் வீட்டுல இருக்கும் பொழுது இந்த 16ஆம் தேதிக்கு ஒரு வீடு மாற்றம், ஒரு இடம் மாற்றம், ஒரு வண்டி வாகனங்கள் வாங்கலான் இருக்கீங்க, இது எல்லாமே இந்த 16ஆம் தேதிக்குள்ள வச்சுக்கோங்க. அதற்கு மேல உங்களுக்கு 5வது வீட்டுக்கு வரும் பொழுது இந்த ஆட்சி பலத்துக்கு உண்டான ஒரு விஷயத்த சூரியன் இங்க இருக்கும் பொழுது கொடுக்க மாட்டார். அப்போ அந்த 16ஆம் தேதிக்குள்ளே வீடு, மனை, சொத்து, சுகங்கள், ஏதாவது ஒரு மருத்துவம், அதாவது மருந்து எடுக்கிறீங்க, ஒரு ஆரோக்கியத்துக்காக ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க, இது சார்ந்த எந்த விஷயங்களாக இருந்தாலும் 16ஆம் தேதிக்கு முன்னாடி வைத்துக் கொள்வது சிறப்பானதா இருக்கும், நல்லதா அமையும் எல்லாமே. அப்ப இங்க வரும்பொழுது உங்களுக்கு சூரியன் கேதுவோடு சேருவார் இல்லையா? அப்ப சூரியன் கேதுவோடு சேரும் பொழுது இது எல்லாமே தடையாகும். ஏன்னா கேது தடையை ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அப்ப சூரியன் கேது இயற்கையாகவே நம்ம என்ன சொல்றோம், பித்ருதோஷங்கள், தந்தை வழி பித்ருதோஷங்கள்னு சொல்றோம். அப்போ தந்தைக்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகளோ அல்லது உங்க குடும்பத்துல யாராவது ஒருத்தருக்கு ஒரு மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகளும் கொடுப்பாரு அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. ஏன்னா சூரியன் இந்த கேது வந்து சூரியனை க்ளோஸ் பண்ணும்போது இந்த சூரியன் உங்களுக்கு நிச்சயமாக வேலை செய்யாது. அதனால 16ஆம் தேதிக்கு முன்னாடியே உங்களுடைய வேலைகள் எல்லாமே முடித்துக் கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். அடுத்தது பாருங்க, உங்களுடைய ராசிக்கு 7 மற்றும் 12ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் 3ஆம் வீட்டுல போய் நிற்கிறார். பொதுவாக 7 குடையவர் 3இல் இருக்கும் பொழுது இந்த காலகட்டங்கள்ல நீங்க திருமணம் சார்ந்த விஷயங்கள் பேசாம இருக்கணும். பெரிய அளவுக்கு எதிர்பார்த்த வரன்கள் கிடைக்காது.
பார்ட்னருக்குள்ள ஒரு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இதெல்லாமே வர்றதுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனா 12ஆம் அதிபதி 2ஆம் வீட்டுக்கு போகும் பொழுது என்ன மாதிரி பலன்னா, 12ன்னா வெளிநாடு, வெளியூர், வெளி தேச பயணங்கள் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அப்ப 2ன்னா பண வரவை கொடுக்கக்கூடிய ஒரு இடம். இப்ப 12ஆம் அதிபதி 2ஆம் வீட்டுக்கு போனா ஏதாவது வெளிநாட்டு பணம் உங்களுக்கு வரும். இப்ப நம்ம வெளிநாட்டு பணம்னா நம்ம என்ன சொல்றோம், ஷேர் மார்க்கெட் சம்பந்தப்பட்டது, இது போல MLM, இது போல இந்த வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய பணம் எல்லாமே 12-2 தொடர்பு இருந்துதான் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல இந்த 12-2 தொடர்பு ஏற்படுத்தி கொடுத்தால் வேலைக்காக ஏதாவது ஒரு விஷயத்துக்காக ஒரு இடம் மாறுறீங்க, வெளிநாடு போலான் இருக்கீங்கன்னா அதுவும் நீங்க ட்ரை பண்ணும் பொழுது நிச்சயமாக நடக்கும். ஏன்னா இயற்கையாகவே உங்களுக்கு செவ்வாய் அங்க இருக்கிறதுனாலையும் உங்களுக்கு வேலைக்கு உண்டான கிரகம் யாருன்னா சுக்கிரன். அந்த சுக்கிரன் 18ஆம் தேதி இங்க வர்றதுனால 18ஆம் தேதிக்கு மேல நீங்க ஏதாவது வெளிநாட்டு வேலைகளை தேடும் பொழுது நிச்சயமாக அது உங்களுக்கு சாதகமாக வரும். செவ்வாயும் சுக்கிரனும் திரிகோணம் வருவாங்க. அப்ப இதுக்கும் இதுக்கும் லிங்க் வரும். அப்ப வெளிநாட்டு வேலை, வெளிநாடு பயணம், வெளிநாட்டு பணம் இதெல்லாமே வரும். சும்மா ஒரு சுற்றுலாவாவது ஏதாவது ஒரு டூராவது போயிட்டு வர்றதுக்குண்டான வாய்ப்பை கூட இந்த சுக்கிரனும் செவ்வாயும் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பார்கள் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது. நீங்க இந்த மாசம் ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, ஏதாக நல்ல விஷயங்களாக இருந்தால் வீடு, மனை, சொத்து சுகங்கள் அது சார்ந்து ஏதாவது கிரயம் பண்றீங்க அப்படின்னா அதெல்லாமே நீங்க 16ஆம் தேதிக்கு முன்னாடி வச்சுக்கோங்க. அதே போல பணம், உங்களுடைய புகழ், நீங்க ஒருத்தருக்கு செய்யக்கூடிய உதவிகள், இதெல்லாமே வந்து பணம் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாமே நீங்க எப்போ பண்ணணும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா வேலை சார்ந்தது எல்லாமே 18ஆம் தேதிக்கு மேல வைத்துக் கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் 23ஆம் தேதிக்கு மேல 5ஆம் வீட்டுக்கு வரும் பொழுது ஆட்சி உச்சம் பெறும் பொழுது கண்டிப்பாக டாக்குமெண்ட் சார்ந்த விஷயங்கள் இதுலலாம் ரொம்ப கவனமா இருங்க. ஆதார் கார்டு, உங்களுடைய ஐடென்டிஃபிகேஷனா இருக்கக்கூடிய எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும். கேதுவோடு ராகுவோடு எந்த கிரகங்கள் சேர்ந்தாலும் அந்த கிரகம் தன்னுடைய பலத்தை இழக்கின்றது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதனால இந்த மாசம் கொஞ்சம் கவனமாக இருந்து என்ன விஷயம் பண்றீங்களோ அதுல ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு நல்ல சர்டிஃபிகேட் எதாக இருந்தாலும் அதுல வந்து நல்லா கிளீனா எப்படி இருக்கு என்னங்கிறது நீங்க டீட்டெயில்டா பார்த்துட்டு படிச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லா விஷயங்களும் செய்யறது அப்படிங்கிறது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். தசாபுத்திப்படி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.